அவர் உங்களை விசாரிக்கிறவர். அதுக்காக நீங்க என்ன பண்ணணுமா? உங்க கவலையெல்லாம், இந்த வசனம் தெளிவா சொல்லிடுச்சு, எல்லாருக்கும் கவலை இருக்கு. எல்லாருக்கும், மனுஷங்க எல்லாருக்குமே என்ன இருக்கு? அந்த கவலையை கொண்டு போய் எங்க வைக்கிறதுன்னு தான் தெரியல மனுஷங்களுக்கு. மனிதர்கள்னா அவர் இந்துவா இருக்கட்டும், இஸ்லாமியரா இருக்கட்டும், கடவுள் இல்லை என்பவரா இருக்கட்டும், அல்லது கிறிஸ்தவரா இருக்கட்டும், கத்தோலிக்க மதத்தை சேர்ந்தவரா இருக்கட்டும், புத்த மதத்தை சேர்ந்தவரா இருக்கட்டும், எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு என்ன இருக்கும்? நீங்க பாருங்க, நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க கூட நிறைய பேர் கன்னத்துல எல்லாம் கை வச்சுட்டு அந்த பிரசங்கத்தை கேட்பீங்க. பாத்துருக்கீங்க? நான் நான் பாத்திருக்கேன். நீங்க பாத்தீங்களான்னு தெரியாது. சிலர் மட்டும் வந்து இப்படி வைப்பாங்க, இல்லை இப்படி வைப்பாங்க. இது வந்து நேர் முழங்கால், அரை முழங்கால், அப்படி படுத்து அந்த மாதிரி. நான் சொல்ல வர்றது என்னன்னா, கவலைக்கு கவலையை வெளிப்படுத்துகிறதுல இதெல்லாம் ஒரு வகை. ஆமா தானே? அதனால இன்னைக்கு இந்த வசனம் ஒரு ஆச்சரியமான ஆலோசனையை சொல்லுது. அவர் உங்களை என்ன பண்றவர்? விசாரிக்கிறவர். ஒரு நாள் நியாயத்திற்கு போறார், அதுக்கு முன்னாடியே என்ன விசாரிக்கிறவராய் இருக்கிறார் அவர். ஆமென். இப்பவே என் பிரச்சனைகள் என்னன்னு என்னை விசாரித்து, என் வேதனை என்னன்னு என்னை விசாரித்து, என் தேவை என்ன என்று என்னை விசாரித்து, என் தேவையை சந்தித்து, என் பிரச்சனையை மாற்றி, என் பிரச்சனையை மாற்றி, என் வேதனையை நீக்கி என்னை வழி நடத்த அவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறாரு? போதுமானவராய் இருக்கிறார். உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியாக உங்கள் கவலையை எல்லாம் அவர் மேல வச்சிடுங்க. லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனத்தை வாசிங்களேன். அந்த வாசிச்ச ஒன்று பேதுரு ஐந்து ஏழு மனதுல அப்படியே நிரப்பிக்கிட்டே அதை வாசிங்க. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல வைத்து விடுங்கள் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைய இருதயத்தை நிறைச்சிக்கிட்டே லூக்கா பன்னிரெண்டு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வாசிங்க.
கவலைப்படுகிறதினால்
கவலைப்படுகிறதினால் உம்
உங்களில் எவன் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டும் மிகவும் அற்பமான காரியம் முதலாய்
உம் ரொம்ப ஆண்டவர் சொல்றத பாருங்களேன்.
உங்களால் செய்யக்கூடாதது.
சரீரத்துல ஒரு முழத்தை கூட்டுறது அற்பமான காரியமோ கடினமான காரியமா நமக்கு? ஆனா அது ஒருத்தர் என்னன்னு சொல்றாரு? அற்பம். நான் சொல் சொல்றேன், இந்த கையை காட்டிலும் இன்னொரு முழம் நீளமாக்க இன்றைக்கு நான் விரும்புகிறேன், அப்படி செய்ய விரும்புகிறேன்னு சொல்லிட்டு அதை கூட்டுறதுக்கு சுலபமா ஐயோ, சர்ஜரி பண்ணா கூட கஷ்டம்தான், அவ்வளவு காசு கொடுத்து என்னால பண்ண முடியாது இல்ல. ஒரு ஆர்டிபிஷியலா ஒரு ஒரு கையை எடுத்துட்டு வந்து வச்சு எக்ஸ்ட்ரா ஒரு முழம் கூட்டணும்னா கூட அது எனக்கு கடி பெரிய வேலை தான். ஆனா ஆண்டவர் அது என்ன சொல்றாரு? அற்பமான வேலை, மிகவும் அற்பமான இந்த மாதிரி காரியம் கூட உங்களால என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. நீங்கள் கவலைப்படுகிறது என்ன? அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியா நீங்க கவலைப்படாதீங்க. அற்ப காரியம் கூட உங்களால செய்ய முடியாததுனால நீங்க கவலைப்படாதீங்க. அப்ப இந்த கவலையை வச்சுட்டு நான் என்ன பண்றது? அதை உங்களை விசாரிக்கிறவர் மேல வைத்து விடுங்கள். அவங்களை விசாரிக்கிறவர் மேல உங்க கவலையை வச்சுட்டீங்கன்னா அவர் பார்த்து கொள்ளுவார், அவர் உங்களை விடுவிப்பார், அவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆமென். இந்த கவலை எவ்வளவு ஆபத்தானது தெரியுமா? கவலைப்படுகிறவர்களால கர்த்தருக்கென்று ஒண்ணுமே செய்ய முடியாது. நான் சொல்றதை திரும்ப சொல்றேன். கவலைப்படுகிறவர்களால கர்த்தருக்கென்று ஒண்ணுமே செய்ய முடியாது. கவலைப்படுகிறவர்களுக்காக கர்த்தராலையும் ஒண்ணுமே செய்ய முடியாது. இதை மட்டும் உங்க மனதுல நிரப்பிக்கோங்க. யாருக்கெல்லாம் புரியுது சொல்ல வர்றது? இதுதான் இன்னைக்கு செய்தி. ஒருவேளை நீங்க கவலைப்படுகிறவர்களா இருந்தா கவலையை வச்சுக்கிட்டு கர்த்தருக்கென்று உங்களால ஒரு காரியமும் செய்யவே முடியாது. கவலைப்பட்டு கொண்டிருக்கிற, கண்டதையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிற உங்களுக்காக கர்த்தரும் கிரியை செய்ய மாட்டார். கர்த்தரால என்ன பண்ண முடியாது? கிரியை செய்ய மாட்டார். பொதுவா மனுஷங்களுக்கு ஏன் கவலை வருதுன்னு நான் சொல்லிட்டேன்னா, நான் சொல்ல வர செய்தி உங்களுக்கு சுலபமா புரிய ஆரம்பிச்சிடும். பொதுவாக மனுஷருக்கு ஏன் தெரியுமா கவலை வருது? நான் ஒரு மூணு வார்த்தைகள் அதை அடக்க விரும்புறேன். என்கிட்ட இல்ல. கவலைக்கு முதல் காரணம் என்னது? என்கிட்ட இல்ல. சும்மா இன்னைக்கு பத்தாம் தேதி உங்க வாடகை கொடுங்கன்னு யாராவது வந்து யாரு யார் கேட்பா? ஆஹ் ஹவுஸ் ஓனர் பிச்சைக்காரனா வந்து வாடகை கேட்பா. ஹவுஸ் ஓனர் தான் கேட்பார்ல. ஹவுஸ் ஓனர் வந்து எங்க வாடகை? அவங்க கேட்கிற நேரத்துல அவங்களுக்கு கொடுக்கறது கிட்ட கொடுக்கறதுக்கு இப்ப என்கிட்ட காசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை என்கிற ஒரு கவலை வந்து என் இருதயத்தை நிரப்பிடும். ரெண்டாவது, எனக்கு என்னால முடியல, என்னால இதை செய்ய முடியல, நான் செய்ய விரும்புறது என்னால செய்ய முடியல. நீங்க பாருங்களேன், ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டா என்று உன் பேர் எனக்கு குறை உண்டுன்ற பிரசங்கத்தை நீங்க எங்க வேணா போய் பண்ணுங்க, உங்க பிரசங்கம் நல்லா இருக்கும். ஏன் சொல்லுங்க? அந்த வசனத்தை கேட்கிற எல்லாருமே ஐயோ இது என்னை பத்தி தான் சொல்லுதுன்னுவாங்க. ஏன் இன்னைக்கு சரியா ஜெபிக்க மூணு மணி நேரம் ஜெபிச்சுட்டு வரவனை பார்த்து கூட உன் ஜெபத்தில் நீ குறைவுபட்டிருக்கிறாய் அப்படின்னு நீங்க சொல்லுங்களேன், அவங்கள ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை அவர் சொல்றது உண்மையா இருக்குமோன்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துல என்னால முடியலன்னு சொல்லுகிறவர்களா இருப்போம். சரிங்களா? அதை விட கொடுமை எனக்கு தெரியல, எனக்கு எனக்கு தெரியல. அது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். எனக்கு தெரியல. இப்படிப்பட்ட காரியங்களினாலதான் என்கிட்ட இல்ல, என்னால முடியல, எனக்கு தெரியலன்னு சொல்லி இப்படிப்பட்ட காரியங்களாலதான் இன்றைய தேவ பிள்ளைகள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்க கவலைகள் எது எந்த அடிப்படையில இருந்தாலும், எதை குறித்ததா இருந்தாலும், அதை கொஞ்சம் பின்னாடி பின்புலத்தை ஆராய்ந்து கொண்டு வந்தீங்கன்னா அது இங்கதான் வந்து நிற்கும். என்கிட்ட இல்லை, அதனால நான் கவலைப்படுறேன். எனக்கு என்னால முடியல, அதனால நான் கவலைப்படுறேன். எனக்கு தெரியல, அதனால நான் கவலைப்படுறேன். இப்போ இப்படிப்பட்ட ஒரு சிலரை நான் வேதத்துல உங்களுக்கு காண்பிச்சு நாம் ஜெபித்து முடிக்க போகிறோம். ஆமென். யாரெல்லாம் ஆயத்தமா இருக்கீங்க ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க? முதலாவது எனக்கு தெரியல, அவங்கள வச்சுக்கலாமா? என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. ரூத் புஸ்தகம், ரூத் ஒன்னாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிங்களேன். அந்த சம்பவம் நமக்கு நல்லா தெரியும்.
அதற்கு நகோமி
எலிமெலேக்கு எல்லாரையும் நமக்கு தெரியும். இப்ப வாசிங்க, ரூத் ஒன்னாம் அதிகாரத்தின் பதினோராம் வசனம்.
அதற்கு நகோமி,
அதற்கு நகோமி, என் மக்களே, மருமக்களை பார்த்து சொல்றாங்க.
என் மக்களே,
ஒருத்தி இருந்தா மகள், மருமகள், ரெண்டு பேரா இருந்ததுனால மக்கள், என் என் மக்களே,
நீங்கள் திரும்பிப் போங்கள்.
நீங்களும் என்ன பண்ணுங்க, நீங்கள் திரும்பி போங்க,
என்னோடே ஏன் வருகிறீர்கள்?
என்னோடு ஏன் வருகிறீங்க?
உங்களுக்கு புருஷராயும்படிக்கு இனிமேல் என் கர்ப்பத்திலே எனக்கு பிள்ளைகள் உண்டாகுமோ?
ஆஹா, எந்த அளவுக்கு மோசேயின் பிரமாணத்தை அவங்க கை கொண்டிருப்பாங்க பாருங்களேன். புருஷ, அதாவது ஒருவன் தன் மனைவிக்கு வாரிசு இல்லாம சந்தானம் இல்லாம மரித்து போனான்னா அவனுடைய சகோதரன் என்ன பண்ணுவானா, அவங்கள விவாகம் பண்ணி அவங்க சகோதரனுக்கு சகோதரன் நாம விளங்க அவங்களுக்கு அவங்களுக்கு சந்ததியை உண்டாக்குவான் அப்படின்னு சொல்லி ஒரு பிரமாணம் இருக்கு. இந்த அம்மா பாருங்களேன், இதுக்கப்புறம் நான் எப்ப கல்யாணம் பண்ணி எனக்கு ஒரு பையன் பிறந்து அந்த பையன் வளர்ந்து அந்த பையனை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்து இதெல்லாம் நடக்கிற காரியமாமா? உங்களை வச்சுக்கிட்டு உங்களை எப்படி உருவாக்குறதுன்னு எனக்கு தெரியல, உங்களை எப்படி ஆசீர்வதிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு எப்படி நன்மை செய்யறதுன்னு எனக்கு தெரியல, என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. நீங்க என்ன பண்ணிடுங்க, உங்க வழிய போயிடுங்க. ஒருவேளை இப்படிப்பட்ட நிலைமையில கூட நாம் இருக்கலாம். ஒருவேளை நகோமிக்கே பாருங்களேன், நகோமிக்கே என்ன செய்யறதுன்னு தெரியலன்னா நகோமி கூட இருந்த ரூத்துடைய நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ரூத் யாரை நம்பி இருக்கிறாங்க?
ரூத் நம்பி இருந்த ரூத்தின் கணவன் மரித்து போனார், ரூத்துடைய மாமனார் இறந்து போனார், ரூத்தினுடைய கணவர் இறந்து போனாரு. இப்ப ரூத்தினுடைய மாமி இருக்கிறாங்க. இவங்க ரூத்துடைய முழு நம்பிக்கையும் யார் மேலதான் இருக்கு? நகோமி மேலதான் இருக்கு. இப்ப அந்த நகோமிக்கே என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்போ அந்த தேசத்தை விட்டு சொந்த தேசத்தை அவங்க புறப்படும் போது ரெண்டு பேருமே தான் பின்பற்றி போனாங்க. அவங்களுடைய ரெண்டு மருமக்களும் தான் பின்பற்றி போனாங்க. ஒருத்தங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? ஐயையோ, மாமி சொல்றது சரிதான், அவங்களுக்கே என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கும் என்ன பண்றது தெரியல, இப்போதைக்கு ஒண்ணு பண்ணுவோம், நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுவோன்ட்டாங்க. நான் ரூத்தை தான் இங்க நினைக்கிறேன். ரூத் நம்பி இருக்கிற நகோமிக்கே என்ன பண்றதுன்னு தெரியல, அவங்க கூட நிக்கிறாங்க. உங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியுதோ தெரியலையோ, நீங்க நம்பின தேவனை நான் பார்த்துட்டேன். அல்லேலூயா. உங்க கணவர் நம்பி இருந்த தேவனையும், உங்க பிள்ளைங்க நம்பி இருந்த தேவனையும், நீங்க நம்பி இருக்கிற தேவனையும் நான் கண்டு கொண்டேன். நான் நீங்க போகிற ஊரு தான் என் ஊர், உங்க சொந்தம் தான் என் சொந்தம், உன் ஜனம் தான் என் ஜனம், உங்கள் தேவன் தான் என் தேவன் தான். எவ்வளவு கவலைப்பட்டிருக்கணும் நகோமி. ஏற்கனவே கவலையா இருக்கவங்களை இன்னும் ரெண்டு கவலைப்படுத்தி இருக்கணும். உன்னை நம்பி வந்ததுக்கு என் வாழ்க்கையை இப்படி ஆக்கிட்டேன்னு சொல்லி எவ்வளவு துன்பப்படுத்தி இருக்கணும். ஆனா ஒன்றும் என்ன செய்யறதுன்னு தெரியாத அந்த சூழ்நிலை ரூத்தை கவலைப்படுத்தவில்லை. அந்த ரூத்து என்ன பண்ணிட்டாங்க? நான் பின்பற்ற தொடங்கிட்டேன், நான் பின்பற்றுவேன். ஒண்ணுமே இல்லைனாலும், அதாவது என்ன செய்யறதுன்னு தெரியவே இல்லைனாலும், எனக்கு ஒண்ணு தெரியும், நான் பின்பற்றுவேன். ஆமென். அப்பதான் அவங்க கவலை எல்லாம் தேவன் மேல வைக்கப்படுகிறது. இல்ல இல்ல எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, நான் குழம்ப போறேன், நான் குழம்பி ஏற்கனவே என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் பஞ்ச காலத்துல போனாங்க இல்ல. அந்த என்ன செய்யறதுன்னு தெரியாம குழம்பி குழம்பி நிறைய தேவ பிள்ளைகள் தேவனை செயல்பட விடாம தடுத்திருக்காங்க. வேதா அறிஞர்கள் சொல்றாங்க, இவங்க சொந்த தேசத்தை விட்டு போயில்லைன்னா அந்த பஞ்ச காலம் கொஞ்ச நாள்ல சரியா இருந்திருக்குமா? அந்த பஞ்ச காலம் கொஞ்ச காலத்துல சரியாகி திரும்பவும் அவங்க பழைய போல செழித்து இருந்திருப்பாங்களா? என்ன செய்யறது எங்க போறதுன்னு தெரியாம தான் சொந்த இஷ்டத்துக்கு கவலையினால நிரம்பி போனதுனால அந்த குடும்பமே எழும்ப முடியாம இருந்துச்சு. அதுக்கு நடுவுல எல்லார விட ரொம்ப கடைநிலையில இருந்த அந்த ரூத்து தான் ஆண்டவரை சரியா நம்புனாங்க. அல்லேலூயா. அவங்க கவலைய நகோமி மேல வைக்கல, நகோமி மேலே வச்சாங்க. அது வாசிச்சா அப்படி தெரியும். நகோமியால விசாரிக்க முடியலன்னு தான் என்ன சொல்றாங்க, நான் உன்னை விசாரிக்கிறவரா இல்லாதபடினா, என்னாலே உன்னை விசாரிக்க முடியாதபடினால் நீ உன் தகப்பன் வீட்டுக்கு போ, உங்களுக்கு வாய்க்கிற கணவர்களோடு நீங்க சுகித்து வாழ்ந்து இருங்கள், நீங்க எனக்கு செஞ்ச நன்மைக்கு ஆண்டவர் கண்டிப்பா அவங்க தான் பிடிக்கிறாங்க. போ, நான் உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் நன்மை செஞ்சனே, அதுக்கு ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிப்பாரா? அப்ப என் கவலையை நான் அவர் மேல வச்சிடுறேன். அல்லேலூயா. நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, எனக்கு என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும். ஆமே. அப்படியே அவர் மேல க கவலையெல்லாம் வச்சுட்டு ரூத்து தெளிவோட நடந்து போனாங்க. ஆண்டவர் அவங்களை ஆசீர்வதிச்சார். அல்லேலூயா. அடுத்தது பாருங்களேன், இன்னொரு கூட்டம், இன்னொரு கூட்டம், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம், ஒன்று ராஜாக்கள் பதினேழு பனிரெண்டு மட்டும் வாசிங்களேன்.
அதற்கு அவன், பானையில் ஒரு பிடி மாவும்
உம் பானையில் ஒரு பிடி மாவும்
கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல்
இருக்கிறத பாருங்க, இருக்கிறத கூட இல்லாததை தான் பேசிட்டு இருக்காங்க. பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில்
கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல்
கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல்
என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று
என்னிடத்தில் ஒரு அடையும்.
இல்லை.
எங்க கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய வச்சு எத்தனை அடை செய்யலாம்? சின்னதா செஞ்சா ஒரு நாலஞ்சு செய்யலாம், கொஞ்சம் பெருசா செஞ்சா ரெண்டாவது ரெண்டாவது செய்யலாம். இவங்க என்ன சொன்னாங்க? ஒரு அடையும் இல்லை. ஏன்னா இருக்கிற மாவுக்கு ஏற்கனவே புக்கிங், இருக்கிற மாவு ஏற்கனவே புக்குடு ஆயிடுச்சு. அது எனக்கும் என் பையனுக்கும். சாப்பிட்டு என்ன பண்ண போறீங்க? வாழ போறீங்களா? இல்ல இல்ல, சாவ போறோம். ஏன்னா அதுக்கப்புறம் சாப்பாடு இல்லை. இந்த இல்லை என்கிற நிலைமை அநேக தேவ பிள்ளைகளை கவலைக்குள்ளாயிடுச்சு, கவலைக்குள்ளாக்கி விட்டது. கவலைக்குள்ளாகி இனி எனக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கு யாரும் இல்லை, யாரும் இல்லைன்னு வாங்க பாருங்க. அவங்கள மாதிரி துரோகிகளை உலகத்திலேயே பார்க்க முடியாது. ஆண்டவர் அருகில நிற்பார். ஆண்டவர் அருகில யார் இல்லைன்னா என்னங்க? நம்மளை யார் ஏமாற்றினா என்ன? யார் நம்மளை விட்டு போனா என்ன? நம்மளை அழைத்தவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் நம்மளை விட்டு விலக மாட்டார். ஆனா பாருங்களேன், எனக்கு யாருமே இல்லை. அதுல ஒரு பிரைஸ் வாங்குவாங்க சில பேர். என்னன்னு அப்படியே எனக்கு யாருங்க இருக்கா, நான் தான் இந்த உலகத்திலே ரொம்ப கஷ்டப்படுறவன். எவ்வளவுதான் நீங்க தலைக்கீழ நின்று பாருங்க, அவங்களுக்கு புரிய வைக்கவே முடியாது. அவனுக்கு என்னன்னா, இந்த உலக இந்த பெரம்பலூர்லயே இந்த சர்ச்சிலே நான் தான் ரொம்ப பாவம், இதையெல்லாம் நம்பணும். அதை நம்பலன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ப வைக்கிறதுக்காக தன் ஜீவ காலம் எல்லாம் போராடுவான்.
சரி நான் நம்புறேன், நீ தான் இந்த சர்ச்சிலேயே ரொம்ப பாவம் அப்படின்னு வச்சுக்கோ. நம்பிட்டான். இல்ல இந்த ஊர்லயே நான் தான் பெரிய பாவம், இந்த ஊர்லயே சுற்றுப்புறத்துல பாருங்க யாருமே என்ன மாதிரி கஷ்டப்படல. அதே நம்பிட்டுனா மாவட்டம், மாநிலம், தேசம் வரைக்கும் பெருகிக்கிட்டே போவான். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஒரு விதவையை பாருங்களேன், தேசமெல்லாம் பஞ்சம், தேசமெல்லாம் பஞ்சம். தம்முடைய ஊழியக்காரனை ஒரு நதியின் ஓரத்துல கேரித்ன்ற ஒரு ஆற்றங்கரையில கொண்டு போய் அங்கே அமர வைத்து அங்க நிழல் தந்து அங்கே உண ஆகாரம் சாப்பாடு யார் கொண்டு வந்தா? சாப்பாடு யார் கொண்டு வந்தா? இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். இது நம்முடைய பிரசங்கமும் அல்ல, இது நம்முடைய டாபிக்கும் இல்ல. ஆனா ரொம்ப காக்கா கொண்டு வந்து அப்பமும் கறியும் டெய்லி இறைச்சியும் கொடுத்துட்டு டைம் வேலைக்கு வேலை வந்து சாப்பிட்டீங்களா, இன்னும் கொஞ்சம் மீதி வச்சுட்டீங்க அப்படின்னு விசாரிச்சுட்டு போகுமானால் இது மாதிரி நம்மளை போஷிக்கிறது ஆண்டவருடைய எப்படி வேணா நம்மளை போஷிப்பார். அல்லேலூயா. காகத்தை கொண்டுதான் போஷ் காகத்தை கொண்டே போஷிப்பார் அப்படின்னா எதை கொண்டு வேணாலும் ஆண்டவரால் என்ன பண்ண முடியும்? அதுவும் அந்த நதி நீர் வற்ற வரைக்கும் அங்க இருன்னு ஆண்டவர் ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பார். யாராவது உதவி செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேரித்து மாதிரி, கேரித் நல்லா புரிஞ்சுக்கோ, கேரித்து மாதிரி யாராவது நம்மளுக்கு உதவி செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேரித்தையே புகழ்ந்து பாட, ஓ நதி நீ எவ்வளவு வடிவாய் இருக்கிறாய், ஓ நதி உன் தண்ணீர்கள் எவ்வளவு இன்பமாய் இருக்கிறதுன்னு சொல்லி அதை பாடி அதை புகழாதபடிக்கு அதுக்கு ஒரு முடிவு வச்சிருக்கிறார் ஆண்டவர். சில நேரத்துல நமக்கு உதவி செய்கிற மனிதர்களையும் ஆண்டவர் இல்லாமல் ஆக்குவார். மாசம் மாசம் தான் உங்க அக்கௌண்ட்ல காசு போடுறவன் திடீர்னு உங்க உங்களை விட்டு காணாம போயிருப்பாங்க. மாசம் தவறாம உங்களுக்கு உதவி செய்யற அந்த ஆற்று நீரெல்லாம் வற்றி போக வச்சிருப்பார். ஏன்னா உங்களை போஷிக்கிறத நிறுத்தல. அல்லேலூயா. இன்னைக்கு ஊழியக்காரங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க, அப்படியே தங்களுக்கு வருகிற அந்த கேரி ஆற்று நீர் வத்திச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஆண்டவர் வாசல் அடைச்சிட்டார். வாசல் அடைக்கலைங்க, போஷிக்கிறத நிறுத்த மாட்டார். வானத்தை திறப்ப, ஆமென், காகத்தை அனுப்புவாரு, என்ன வேணா பண்ணுவாரு. ஆமென். வானத்தை திறந்து மண்ணாவனால கூட போஷிப்பாரு. அவரால அவர் நம்மளை விசாரிக்கிறவர். ஆமென். அவர் நம்மளை போஷிக்கிறவர். ஒண்ணுமே இல்லைன்னு கவலைப்படாம எலியால ஆற்று நீர் வத்தினவன என்ன ஆண்டவரே கோல் எடுத்து எதுவும் மோசே மாதிரி அடிக்கணுமா, என்ன பண்ணணும் சொல்லுங்க ஆண்டவரே, நானும் கவலைப்பட மாட்டேன், ஒண்ணும் இல்லைன்னே நானும் கவலைப்பட மாட்டேன் சொல்லுங்க ஆண்டவரே. நீ எழுந்து சாரிபாத்துக்கு போ, அங்க ஒரு விதவைய உன்னை போஷிக்கிறதுக்காக வச்சிருக்கு. யார் அப்பாயிண்ட் பண்றாரு பாருங்க.
யார தம்முடைய ஊழியக்காரனை போஷிக்கிறதுக்கு அந்த தேசத்துல ராஜா இருக்கிறார். ஒருவேளை சாரிபாத்துல ஒரு அமைச்சராவது இருந்திருப்பார், ஒரு எம்எல்ஏவாவது இருந்திருப்பாருங்க, வார்டு மெம்பராவது இருந்திருப்பாருங்க. போதுமா? அவங்க வீட்டுக்கு அனுப்பி இருக்கலாம்ல. அவர் என்னென்ன ஆண்டவர் பாக்குறாரு, அந்த தேசத்துல கொஞ்சமாவது இருக்குங்கன்றவங்களுக்குள்ள கொஞ்சம் கூட இல்லைங்க, இருக்கிறதும் காலியாக போதுங்கன்றவனை போய் அவங்க கிட்ட போய் ஒரு அப்பம் இருந்தா கொடு அப்படின்னு கேட்பாரு. உங்களை போஷிக்கணும்னு திட்டமிட்டுட்டாருன்னா வானத்துல இருந்து தான் பிளான் போடுவார். பூமியில எந்த ஐஸ்வர்யவானையும் ஆண்டவர் தேடி போக மாட்டார். இங்க ஒண்ணுமே இல்லாத ஒரு ஏழை அடுத்ததை வச்சு சாக போறேன், சாப்பிட்டு சாக போறேன்னு பிளான் போ, அவன் விஷம் சாப்பிட்டு சாவான். இது சாப்பாடே ஆகாரமே விஷம் மாதிரி மாறி இருக்கு உங்களுக்கு. எவ்வளவு வேதனை. அங்க அனுப்புறாரு. அந்த அம்மா தாங்கி ஆண்டவர் எப்பயுமே இல்லைன்றவங்கள்ட்ட ஏதோ இருக்குன்றத காமிப்பாரு. நாமே ஒண்ணுமே இல்லாம யாரையாவது வச்சிருப்பாரு ஆண்டவரு? சொல்லுங்க, ஒண்ணுமே இல்லாம யாரையாவது ஆண்டவர் வச்சிருப்பாரா? ஐயாயிரம் பேர் சாப்பிடணும், ஐயாயிரம் பேர் இல்ல ஒரு பத்தாயிரம் பேர், ஒரு பதினஞ்சாயிரம் பேர் கிட்ட சாப்பிடணும். இவங்களெல்லாம் என்ன பண்ணிடுங்க, வீட்டுக்கு அனுப்பிடுங்க. ஏன்? ஒண்ணுமே இல்ல ஆண்டவரே, ஒண்ணுமே இல்லைன்னு ஒண்ணும் இல்லைன்னு ஃபர்ஸ்ட் சொல்லாத, உங்கள்ட்ட ஏதாவது இருக்கான்னு பாரு. அப்படியே பாக்குறாரு. ஆஹ் அங்க ஒரு பையன் கிட்ட அஞ்சு அப்பம் இருக்கு, ரெண்டு மீன் இருக்கு. இவ்வளவு பேருக்கு இது எல்லாரும் சும்மா தொட்டு தொட்டு பார்த்தாலே கரைஞ்சு போயிருவேன். எல்லாமே சாப்பிட கூட வேணாம், எல்லாம் இது நான் கொஞ்சம் தொடுறேன், நான் கொஞ்சம் தொடுறேன், தொட்டாலே அது இல்லாம போயிரும் தானே. ஆமா தானே? அதுதான் உன்கிட்ட இருக்கா. இந்த சாரி இந்த விதவை என்ன சொல்றா, ஒரு அப்பமும் இல்லை. இல்லைன்னு சொல்லாதம்மா, கொஞ்சம் மாவு இருக்குல்ல, கொஞ்சம் எண்ணெய் இருக்குல்ல, இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நெருப்புக்குள்ள போட்டு பாரு வரும். அது ஃபர்ஸ்ட் சொல்ற ஒரு சின்னதை கொஞ்சம் எடுத்துருவாங்கம்மா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளவு பசியா இருந்தாலும் தெரியல கேட்டாரு பாருங்க. ஆண்டவர் இல்லைன்னு இல்லைன்ற கவலையை இல்லாம ஆக்கிட்டாருங்க. இல்லைன்றதுக்காக நீங்க கவலைப்படாதீங்க. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிறவர் இருக்கிறார். முதல்ல உங்ககிட்ட இருக்கிறத வச்சு அவரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. இருக்க கடைசியா முடியல ஒரு கூட்டம் என்னது, எதுக்கு கவலைப்படுறாங்க? நான் எப்படி சொல்றேன், எனக்கு எதுவுமே தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, யாரை நம்புறதுன்னு தெரியல, எந்த தேசத்தை நம்புறதுன்னு தெரியல, எந்த மனுஷனை நம்புறதுன்னு தெரியல. நாங்க நம்பி வந்த தேசமும் இப்ப எங்களை கைவிட்டுருச்சு. நான் நம்பி இருந்த கணவனும் என்னை கைவிட்டுட்டாரு, நான் நம்பி இருந்த பிள்ளைங்களும் என்னை கைவிட்டுட்டாங்க, இப்ப என்ன செய்யறதுன்னே தெரியலன்னு சொன்ன நகோமிய கூட ஆண்டவர் கைவிடவில்லை. அதே மாதிரி அடுத்தது யாரு, இந்த சாரிபாத்துடைய விதவை என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்க. பஞ்ச காலம் முடிகிற வரைக்கும் என்ன ஆண்டவர் பாருங்களேன், தேசத்துல இனி பஞ்சம் இல்லை, செழிப்பு வந்து விட்டதுன்னு சொல்ற வரைக்கும் அந்த வீட்டுல இல்லை என்ற சொல்லே இல்லை. அதே மாதிரி இப்போ லூக்கா பத்தாம் அதிகாரத்தின் நாற்பத்தி ஒண்ணு நாற்பத்தி ரெண்ட வாசிங்களேன். இந்த சத்திய வசனம் உங்ககிட்ட ஏதோ பேச வருது. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்க கவலையெல்லாம் அவர் அவர் மேல வச்சிருங்க. உங்க கவலையை அவர் மேல வைக்காததுனால நீங்க எவ்வளோ ஆண்டவருக்காக செய்ய வேண்டிய கிரியை செய்யாம நிறுத்தி வச்சிருக்கிறீங்க. உங்களுக்காக அவர் செய்ய வேண்டிய கிரியை அவர் செய்யாம நிறுத்தி வச்சிருக்கிறார் என்பதை நீங்க உணர்ந்தே ஆக வேண்டும். அல்லேலூயா. சரி, எனக்கு எதுவுமே எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு கவலைப்பட்டீங்களோ, என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு கவலைப்பட்டீங்களோன்னு எனக்கு தெரியாது. அப்படி நீங்க ஒருவேளை கவலைப்பட்டிருந்தா என்ன செய்யறதுன்னு தெரியாத நகோமியை கரம் பிடிச்சு நடத்திட்டு போனார். செய்ய வேண்டியது எல்லாம் அவங்களுக்காக செய்தார். உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன்னு சொன்னார். அல்லேலூயா. என்ன வார்த்தை பாருங்களேன். இல்ல, அதே மாதிரி என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொன்ன, அதுவும் பஞ்ச காலத்துல சொன்னேன். எங்கேயாவது பிச்சை எடுக்கலாம்னு போனா பிச்சை போட கூட அவங்ககிட்டயும் ஒண்ணும் இருக்காது. அந்த பஞ்ச காலத்துல ஒண்ணுமே இல்லைன்னு சொன்ன ஒரு விதவை வீட்டுல ஒரு எல்லாம் இருக்குதுன்னு சொல்ற அளவுக்கு, நிறைவா இருக்குன்னு சொல்ற அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். கடைசியாத வாசிங்க, லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒண்ணு நாற்பத்தி ரெண்டு.
மார்த்தாளே, மார்த்தாளே,
ரெண்டு முறை சொல்றாரு வேற. மார்த்தாளே மார்த்தாளே,
நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய்.
நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய்.
தேவையானது ஒன்றே.
உம்
மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார்.
உம் தேவையானதை விட்டுட்டு தேவையில்லாததுக்கெல்லாம் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இவங்க தான் என்னால முடியல, தனியா என்னால வேலை செய்ய. என் சகோதரி வந்து உங்க பாதத்துல உட்காந்துக்கிட்டா நீங்க சொல்றதை கேட்டுட்டு இருக்கா, உங்க பாதத்துல உட்காந்து உங்க ச நீங்க சொல்றதே கேட்டுட்டு இருந்தா யார் இந்த வீட்டை கூட்டி எடுத்து பெருக்கிறது? யார் இதெல்லாம் மடிச்சு துவைச்ச துணியெல்லாம் காய வைக்கிறது? காஞ்ச துணியெல்லாம் யாரு மடிச்சு வைக்கிறது, பீரோக்குள்ள வைக்கிறது? இதுக்கு கவலைப்படுவாங்க பாருங்க சில பேரு. இதுக்கு கவலைப்படணுமா செயல்படணுமா? செயல்பட வேண்டியதுக்கு கவலைப்படுறவங்க மாதிரி உலகத்தை வேதனைப்படுத்துறவங்க இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. நான் சொல்றேன், நம்ம வீட்டுல இருக்கிற மொத்த வேலையை நம்ம தான் செஞ்சு ஆகணும். நம்ம தான். என்னால முடியல அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தருவார்ன்றதை மறக்க கூடாது. முடியலன்ற எண்ணம் உங்க மூளையை பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. முடியலன்ற ஒரு ஒரு எண்ணம் உங்க இருதயத்தை பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உங்களை அடக்கி வைக்கும். ஆண்டவர் உங்களுக்காக செயல் பங்கே அழக வைக்குமா? வா, என்னது பங்கையே எனக்கு ஆண்டவர் அங்க மரியாளுக்கு பங்கு கிடைச்சிச்சுன்னு சொன்னாரு சொன்னாரு. அதுல இருக்கு மார்த்தாளுக்கு அது இல்ல செய்தி, நீ உன் பங்கை இழந்துட்ட. அதான் மார்த்தாளுடைய மார்த்தாளுக்கு கொடுத்த செய்தி. அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு ஆவியானவர் பலமா பேசுறாரு, எனக்கு நல்லா தெரியும். அதனால எனக்கு எதை குறிச்சு கவலை இல்லை. எல்லா நம்மளை கவலைப்பட வைக்கிற வல்லமை நம்ம கிட்ட இல்லைன்னு சொல்லுது, இல்ல நமக்கு எதுவுமே தெரியலன்னு சொல்லுது. இப்ப நான் ஆராதனை நடத்தினா என் பசங்க என்ன சொல்லுவாங்க, அப்படியே நேரம் சொன்னா கோபப்பட்டுறாரு வந்து, கொஞ்சம் நீங்க பாடும்போது கொஞ்சம் அப்படி பார்த்து பாடுங்க, உங்களுக்கு பாட தெரியல, உங்களுக்கு பாட தெரியல, உங்களுக்கு வந்து பாட்டு வந்து நீங்க பாடினாலே ஆன்னு கத்த போயிடுறீங்க, நீங்க கத்துறீங்கன்ட்டு எல்லாரும் உங்க கூட சேர்ந்து கத்துறாங்க, எங்களால வாசிக்க முடியல, எங்களுக்கு மைக்கு கூட கண்ட்ரோல் பண்ண முடியல, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல அப்படி சொல்லுவாங்க. எனக்கு தெரியல, அந்த தெரியலன்ற கவலை என் மூளை இது வரைக்கும் பிடிச்சதில்லை. அது யாராவது உங்களுக்கு தெரியலன்ட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடைக்கிறீங்களே என்ன உடைக்கிறீங்க அப்படிலாம் இல்லை, எனக்கு தெரியல, இன்னைக்கு தெரிஞ்சிச்சு. எனக்கு எனக்கு தெரியலன்ற கவலை என்னை பிடிக்கக்கூடாது, என்கிட்ட இல்லைன்ற கவலை என்னை பிடிக்கக்கூடாது, என்னால முடியலன்ற, எங்க என்னால முடியலையோ அங்க கிருபை பூரணமா வரப்போகுது. ஆமென். எங்க என்கிட்ட ஒண்ணுமே இல்லையோ அங்க அற்புதம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் நடக்க போகுது. எங்க எனக்கு எனக்கு எதுவுமே தெரியலன்னா அந்த ஆண்டுடைய ஞானம் விளங்க போகுது. இதை மட்டும் பாடமா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இந்த வாழ்க்கையில் இந்த ஒரு வாரம் ட்ரை பண்ணுங்க. இங்கிருந்து போங்க, வீட்டுக்கு போங்க. போகும்போதே ஏதாவது தெரியலன்னா நீங்க ஞானம் உள்ளவர் ஆண்டவரே, நீங்க என் கூட இருக்கீங்க, எனக்கு தெரியாத இதை தெரிய வைக்க நீங்க போதுமானவர் ஆண்டவர். எனக்கு இல்லாத இத எப்படி அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் ஐயாயிரம் பேருக்கு கொடுக்க முடியுமே, பா என்னால முடியலன்னு பாருங்க. கல்லை யார் புரட்டுவா? அவங்களுக்கு இயேசுவை பார்க்கணும். அவரு ஜீவனா இருந்தா என்ன, அவரு பிணமா இருந்தா என்ன, அவர் அற்புதர் தான், அவரை நான் பார்க்கணும்னு போறாங்க. கல்லை யாருங்க புரட்டுவா? எங்களால புரட்ட முடியாது. பாரதோ கல்லறை முடியில பெருங்கல் என்னாச்சு, புரண்டு உருண்டு கல்ல புரட்ட யாரும் இல்ல, என்னால முடியாதுன்னு சொல்லிதான் பாருங்களேன், அவர் கிருபை தருவார். அல்லேலூயா. எல்லாரும் அப்படியே எழுந்து நிற்போம். நம்ம கர்த்தர் கரத்துல இந்த நேரத்தை முற்றிலுமாக ஒப்பு கொடுப்போம்.